நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற தொகுப்பினூடாக மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது இரண்டாம் நிலவும் உலக அழிவும். இன்று பூமியை சுற்றி கொண்டு ஒரு இரண்டாம் நிலவு வந்து கொண்டிருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கிரகமானது பூமியை சுற்றி கொண்டிருக்கிறது நிலவு போல அப்படி என்று சொல்கிறார்கள். இது செப்டம்பர் 29ஆம் தேதி தொடங்கி 2 மாத காலத்துக்கும் இந்த பூமியை சுற்றி வரும் என்று சொல்கிறார்கள். இந்த இரண்டாம் நிலவுக்கும் உலக அழிவுக்கும் என்ன சம்பந்தம் என்று மறைபொருளை உங்களுக்கு அறிவிப்பதே இந்த பதிவின் நோக்கம். இந்து மத புராணத்தின்படி மனிதனின் கண்கள் ஒன்று சூரியன், ஒன்று சந்திரன் என்று உவமைப்படுத்தப்படுகின்றன. இறைவனுடைய கண்கள் ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். மனிதருக்கும் அதனுடைய அடையாளம் உண்டு. ஏன்னால் தேவ சாயலில் அவன் படைக்கப்பட்டிருக்கிறான், அதனால் அவனுக்கும் அந்த சாயல் உண்டு. அதன் பிரகாரமாக சிவபெருமானின் ஒரு கண் சூரியன், இன்னொரு கண் சந்திரன் என்று சொல்லப்படுகிறது. அதே போல இப்பொழுது ஒரு மூன்றாவதாக ஒன்று வந்திருக்கிறது, ஒரு நிலவு. இதுதான் சிவனின் நெற்றிக்கண்ணாக இருக்குமோ, அதனுடைய அடையாளம் ஒன்று பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த மூன்றாவது கண் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டாம் நிலவு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த உலகத்தில் உண்டாக்கப் போவதை நாம் அவதானிக்க கூடிய சூழ்நிலைகள் இந்த உலகத்தில் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இந்த இரண்டாம் நிலவு வந்த பின்பு பூமியை நோக்கி ஒரு விண்கல் வருவதாகவும் பூமியை தாண்டி இப்பொழுது பயணப்பட்டு கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விண்கல் ஆனது ஒரு 8000 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை பூமியை வந்து சுற்றி கொண்டு செல்லும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஒவ்வொரு தடவை பூமியை நெருங்கும் பொழுதும் இந்த பூமி மிகப்பெரிய ஒரு அழிவை, பிரளயத்தை சந்திப்பதை நீங்கள் வரலாற்றின் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். நோவா காலம் என்று சொல்லப்படக்கூடிய காலத்தில் மிகப்பெரிய பிரளயம் ஏற்பட்டு லெமூரியா கண்டம் அழிந்தது தொடங்கினது முதல் இந்த வால்நட்சத்திரன் வரவு மிகப்பெரிய அழிவை இந்த பூமிக்கு விடுத்து கொண்டே இருக்கிறது. அதே போல சோழ சாம்ராஜ்ய காலத்திலும் இதே மாதிரி ஒரு வால் நட்சத்திரம் வந்து சோழ சாம்ராஜ்யம் வீழ்ச்சி அடைந்ததை இந்த வால் நட்சத்திரம் இந்த பொன்னியின் செல்வன் படத்தின் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அப்படி பல நிகழ்வுகள், வால் நட்சத்திரம் பூமியை நெருங்கினால் மிகப்பெரிய ஒரு அழிவு இந்த பூமியை சம்பவிக்கும் அப்படி என்பதை ஒரு மாற்று கருத்துக்கு இடமில்லாமல் இருக்கு. அந்த சூழ்நிலையில் இந்த மூன்றாம் நிலவு, இந்த இரண்டாம் நிலவு, மூன்றாவது கண் என்று சொல்லப்படக்கூடிய சிவபெருமானின் நெற்றிக்கண்ணின் அடையாளமான இது ஒரு 2 மாத கால அளவு பூமியை சுற்றி வரும் என்றால் மிகப்பெரிய ஒரு அழிவுக்காக இந்த பூமி தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை நாம் அவதானிக்க வேண்டும். அதற்கான அறிகுறிகள் பூமியில் ஏதும் தென்படுகிறதா என்றால், இன்று உலக யுத்தமாக மாறக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான யுத்தம் மூன்றாம் உலகப் போராய் மாறி மிகப்பெரிய அழிவை இந்த பூமியில் நிர்மாணித்து விடுமோ அப்படி என்று எண்ண தோன்றும் அளவுக்கு இந்த அறிகுறிகள் தெரிகின்றன. அமெரிக்கா இஸ்ரேல் நாட்டுக்கு சப்போர்ட்டாகவும் ஆதரவாகவும், ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யாவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த உலக யுத்தம் நிகழலாம். பழைய முதலாம் இரண்டாம் உலக யுத்தம் மாதிரி இந்த யுத்தம் இருக்காது. ஏனால் இரு பெரும் நாடுகளும் மிகப்பெரிய வல்லரசு. அவர்களிடமுள்ள அணுகுண்டுகளை போட்டாலே இந்த உலகமே இல்லாமல் போய்விடக்கூடிய ஆபத்து இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பிரளயம் ஒன்று இந்த பூமியில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை மறைபொருளாக இந்த இரண்டாம் நிலவும் வால் நட்சத்திரமும் மனித குலத்துக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றன. ஏன்னால் இறைவன் ஒரு அழிப்பை நிர்மாணிக்கிறான் என்று சொன்னால் அந்த அழிவு நிகழ்வதற்கு முன் அறிகுறிகளை அவன் காட்டுவான். அதன் மூலம் நீங்கள் திருந்திக் கொண்டீர்களானால் உங்களை அழிவிலிருந்து காத்து கொள்ளுவான். உங்களுடைய பாவங்களுக்கு நீங்க மன்னிப்பு வேண்டினீர்களானால் உங்களுடைய எந்த பாவங்களையும் மன்னிப்பான். அதற்கு அடையாளமாகத்தான் நினிவே பட்டணம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கதை இருக்கிறது. நினிவே பட்டண மக்கள் மிகப்பெரிய பாவம் செய்தார்கள். அவர்களை அழிப்பதற்கு இறைவன் சித்தம் கொண்டு அறிவிப்பாளரை அறிவித்து விட்டார். அறிவிப்பாளர் வந்து சொல்லிட்டார். நோ, அவர் சொன்ன பின்பு அந்த ஊர் மக்களும் அந்த மன்னரும் உடம்பெல்லாம் திருநூரை பூசி, இது பைபிள் உள்ள கதை, திருநூரை பூசி இறைவனுக்காக உபவாசம் இருந்தார்கள். மிருகங்களை கூட பட்டினியாக வைத்திருந்தார்கள். அதனால் இறைவன் இவர்களை அழிப்பதற்கு மனஸ்தாபப்பட்டு அவர்களை அழிக்காமல் விட்டுவிட்டான், அந்த அழிப்பை தள்ளி போட்டு விட்டான் என்று சொல்லி அந்த கதை. அதே போல இந்த இரண்டாம் நிலவும் இந்த பூமியை நெருங்கி கொண்டு வந்து சுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வால் நட்சத்திரத்தும் பூமியின் மிகப்பெரிய அழிவுக்கான ஒரு முன்னெடுப்பாக இருக்கிறது. நாம் இதை அவதானித்து இந்த அறிகுறிகளை புரிந்து இறைவனிடம் வேண்டி எங்களுடைய பாவங்களை மன்னியும், எங்களுடைய பாவங்களிலிருந்து எங்களை மீட்டுக்கொள்ளும் என்று நாம் அவனை பிரார்த்தித்து இந்த தீய விளைவுகளிலிருந்து இந்த உலகத்தையும் இந்த உலக மக்களையும் எங்களையும் எல்லோரையும் காத்துக்கொள்ள அந்த இறைவனிடம் நாம் பிரார்த்திக்க வேண்டும். அப்படியானால் இறைவன் மனம் திரும்பி இந்த அழிவிலிருந்து உங்களை காத்துக்கொள்வான். இது ஏதோ புராண கதை என்று நீங்கள் எண்ண வேண்டாம். இந்த மூன்றாம் நெற்றிக்கண் என்று சொல்லப்படக்கூடியது மிகப்பெரிய அழிவுகளுக்காகத்தான் இறைவன் திறந்ததாக சொல்லப்படுகிறது. காமதகனம், அதனால தீயவற்றை அழிப்பதற்காகத்தான் இந்த நெற்றிக்கண்ணை இறைவன் திறப்பான். அதே போல அந்த அதனுடைய சூரியன் சந்திரன் எப்படி நெற்றிக்கண் இரு கண்களோ வலது இடது கண்களோ, அதே போல இந்த மூன்றாம் நிலவு என்பது, இந்த இரண்டாம் நிலவு பூமியை சுற்றி வருவது என்பது இறைவனின் நெற்றிக்கண்ணின் ஒரு அடையாளம். அப்படின்னா என்ன ஆகும்? அக்கினிமயமாக தான் இருக்க போகுது இந்த பூமி. ஏதோ ஒரு பிரச்சனைக்காக தயாராகி கொண்டிருக்கிறது என்றால் அக்கினி என்பது நெற்றிக்கண்ணை திறந்தால் என்ன ஒரு அக்கினி. இப்போ போர் நடந்தால் என்ன, வெடிகள் வெடித்தால் என்ன நடக்கும்? அக்கினி. அதெல்லாம் இறைவனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உலக மக்களுக்கு இந்த மறைபொருள் உண்மையின் மூலம் இதை நாங்கள் அறிவித்து இந்த மக்கள் மனம் திரும்பி, ராஜ்யங்கள் மனம் திரும்பி, மேல் அதிகாரத்தில் உள்ளவர் மனம் திரும்பி இறைவனை துதித்து தீய விளைவிலிருந்து இந்த பூமியையும் இந்த பூமி மக்களையும் காப்பாற்ற நாம் அனைவரும் ஒவ்வொரு மனிதரும் இறைவனிடம் பிரார்த்திப்போம். அந்த இறைவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். அதனால் உங்களை அவன் உங்கள் பாவங்களை மன்னித்து தீய விளைவிலிருந்து எல்லோரையும் காத்துக்கொள்ள அந்த இறைவன் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.